ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து முருங்கைக்கீரை பறிக்கலான்னு வந்திருக்கேன். பாருங்கள், முருங்கைக்கீரை கொஞ்சம் இப்போ தான் ஃபுல்லாக கட் பண்ணி விட்ருக்கோம். நான் துளுத்து வந்துட்டு கடையிலேருந்து கொஞ்சம் பறிச்சுக்கலாம். சாம்பாருக்கு கொஞ்சம் போதும். இந்த முள் குத்துது, பார்த்து பறிக்கணும். பன்னீர் ரோஸு ஃபுல்லாக கட் பண்ணி விட்ருக்கேன். பூக்கவே மாட்டேங்குதுங்க. இது ரொம்ப நாளாக ஆயிடுச்சு வாங்கி வச்சு, பூக்கவே இல்லை. ஃபுல்லாக கட் பண்ணி விட்ருக்கேன். இந்த முருங்கை மரம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பட்டு போயிடுச்சு பாருங்கள். இந்த மரம் வந்து அப்படியே பட்டு போயிடுச்சுன்னு நினச்சாங்க சுத்தமாக. அந்த ம முருங்கை மரம் பாருங்கள், ரெண்டு கிளையுமே ஒரு மாதிரி காஞ்சிருச்சு. ஒரு ஒரு கிளை வந்து வேர்லேருந்து ஒரு ரெண்டு கிளை வந்துருக்கு பாருங்கள். வேர்லேருந்து ஒரு கிளை, இந்த சைடு கிளையிலேருந்து ஒரு கிளை வந்திருக்கு பாருங்கள். காய் கொடுத்துட்டே இருந்துச்சு வருஷம் வருஷம். நல்ல முருங்கை மரம் இது. நம்ம இதுலேருந்து முருங்கைக்கீரை இவ்வளோ பறிச்சிருக்கோம் சாம்பாருக்காக. இன்றைக்கி வாழைக்காய் வறுவல் பண்ணி சாம்பார் வைக்கிறேன். இது அவ்வளோதான் போயிடுச்சோன்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா முளைச்சி வந்திருக்கு. அங்கே பாருங்கள், இன்னொரு அதிசயம் பாருங்கள். இங்கே இன்னொரு சர்ப்ரைஸ் பாருங்கள். அடினியம் இன்டோர் பிளான்ட் இருக்குதுங்களா, அடினியம் செடி. அது பாருங்கள், ஒன்று கொண்டாந்து வச்சுருந்தேன். அது பட்டு போயிடுச்சு அப்படியே வெயிலில். அது ஒரு வே வேர் இருந்து அது ஒரு வேர் இருந்து இந்த துளுத்து வந்துருக்கு பாருங்கள், அழகா தெரியுதா? இங்கே பாருங்கள். இந்த முதல்ல இடம் மாற்றி வைக்கணும் அந்த ரோஸை, பன்னீர் ரோஸை. சுத்தமாக அந்த பக்கம் போகவே முடியல. வாங்க கீழே போய் நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க, சமையல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்த முருங்கைக்கீரையை வச்சு சாம்பார் வச்சாச்சு. அப்புறம் வாழைக்காய் வறுவல் பண்ணியிருந்தேன். வாழைக்காய் வறுவல், அப் அப்புறம் அப்பளம், அப்புறம் சாப்பாடு. இதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல். உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.